பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பெயருக்கும் கொடிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்.
எல்லாரும் மருத்துவர் ஐயா அவர்கள் பேசினதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நேற்று கூட வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஐயாவை பற்றி எந்த ஒரு பதிவும் தவறுதலாக கூட பதிவு பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாரு, சொல்லியிருந்தாரு. ரிக்வெஸ்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் சொல்லியிருந்தார். இணையதளத்தில் கூட ஒரு பதிவு கூட எழுதாதீங்க அப்படின்னு. இன்னைக்கு வியாழக்கிழமை ஐயா அவர்களும் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில மீண்டும் மீண்டும் பாமக தலைவர் அன்புமணி அவர்களை வந்து எவ்வளவு தூரம் குறை சொல்ல முடியுமோ, குறை பேச முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் குறைகளை மட்டுமே வந்து அடுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆனா ஏன் இவ்வளோ பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் வந்து இருக்கு அப்படின்னு நமக்கே வந்து புரியல. எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு பேசுனதுல வந்து மாற்று கருத்துக்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் மாடு மேய்க்கிற சிறுவன் கூட வந்து இப்படிலாம் பேச மாட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அதை மீன் பண்றது என்ன அப்படின்னா, அதாவது அவர் ஆஞ்சியோகிராம் சிகிச்சைக்காக போகும் போன போது அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் வந்து சந்திச்சாங்க. இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் கூட இருக்கிறவங்க தான் வந்து ஐயா அவர்களுக்காக வந்து செய்யறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதோடைய பிம்பமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே வந்து கட்சியின் மீதோ இத்தனை லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் மருத்துவர் ஐயா அவர்களை இத்தனை ஆண்டு காலம் நம்பி இருந்திருக்காங்க, நம்பி இருக்கிறாங்க, நம்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வருத்தமா இருக்கு. என்ன அப்படின்னா, அடுத்த தலைமுறையா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைமை என்ன, அவர்களுக்காக இவர் என்ன செய்ய போறாரு, என்ன பண்ண போறோம் அப்படின்ற எந்த சிந்தனையும் இல்லாம எப்பொழுது பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாதமாக மைக்க பிடிச்சா தன்னுடைய மகனை பற்றியும் தன்னுடைய மகனுடைய அரசியலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கலாம் ஒழிக்கலான்ற சிந்தனையில மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக இவர் இருக்கிறார் அப்படின்னு நினைச்சு பார்த்தா நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவரை நம்பி வந்து எந்த ஒரு அரசியலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் பயணப்பட போறோம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வியப்பா தான் இருக்கு. புரியுதுங்களா? கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வியப்பா இருக்கு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, இவர் எந்த காலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற போறது கிடையாது, மாறவும் மாட்டாரு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு பின்னாடி தான் திரண்டு நிற்கணும். புரியுதுங்களா? என்னென்ன வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசியிருக்கிறார் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போதே சரி கிடையாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். புரியுதுங்களா? மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயசுல மூத்தவர், எண்பத்தேழு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவர் பதவியும் தலைமை பதவியும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய தேவையா இருக்கு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி மட்டுமே ஓட்டு போட்டுட்டு இருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் இப்படி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு எண்பத்தேழு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் தேவை, ஆனா வன்னியர்களுக்கு தேவை கிடையாதா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆ வன்னியர்களுக்கு தேவை கிடையாதா? ஆ பல கேள்விகள் இருக்கு. ம் நம்ம என்னத்தை சொல்றதுன்னே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அவ்வளோ பெரிய வந்து பார்த்தீங்கன்னா மனசங்கடத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு அவருடைய பேட்டிகள். இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேட்டி அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பண்ணுது. ஆ ஏன் இவ்வளோ பெரிய வேலை, இவ்வளோ பெரிய செயல்பாடு எதற்காக? சொந்த மகளுக்காக. சொந்த மகளோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிட்டு ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டு தன்னுடைய இறுதி காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா போக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வன்னியர் சமூகத்தை பற்றியோ வன்னியர் சமூகத்துடைய எதிர்கால அரசியல் விஷயத்தை பற்றியோ கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை செய்யலை. பாட்டாளி மக்கள் கட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா வருங்கால விஷயத்தை பற்றி கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை செய்யலை. முழுக்க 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்போ கூட்டணி பேசணும், கூட்டணி பேசி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்கிற வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மகளுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கணும், தைலாபுரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பெரும் பெரும் சிந்தனையோட மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சுக்களும் அவருடைய செயல்பாடுகளும் இருக்கு. புரியுதுங்களா? இத்தனை லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பி இருக்கிறாங்க, நம்பி இருந்தாங்க. அவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு படத்துல விவேக்குடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ஒன்று வரும். உங்களை நம்பி இத்தனை பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு வந்து கூட இருக்கிறவங்க கேட்கப்படும் பொழுது விவேக் சொல்லுவார், உங்களுக்கு என்ன பண்ண அப்படின்னு. ஒண்ணுமே பண்ணல, அதே போலதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அனுப்புவார். அது போல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு வேலையில தான் கடந்த ஆறு ஏழு மாதங்களா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதையும் அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய பேச்சுகளும் பார்க்கப்படும் பொழுது வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்கணும், வன்னியகுல சத்திரிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் வந்து ஐயா அவர்களை நோக்கி இருக்கிறீங்க தெரியுமா, நீங்களும் சிந்திக்கணும். புரியுதுங்களா? நான் வெளிப்படையா சொல்றேன், நீங்களும் சிந்திக்கணும். புரியுதுங்களா? முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கியும் குறிப்பா தன்னுடைய மகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. வன்னியர் சமூகத்துக்கான நலனே கிடையாது, சுத்தமான வந்து பார்த்தீங்கன்னா நலன் கிடையாதுன்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.